கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். யோவான் சுவிசேஷ புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை தியானிப்போம். நீர் என்னை உலகத்தில் அனுப்பினது போல நானும் அவர்களை உலகத்தில் அனுப்புகிறேன். அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நாம் யாவரும் அவராலே அனுப்பப்பட்டவர்கள் என்று முதலாவது நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக பிதா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திலே அனுப்பினார். எதற்காக? தேவ சித்தத்தை செய்வதற்கு. அதே போல இன்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை இந்த உலகத்தில் அனுப்பி இருக்கிறார். எதற்காக? நாமும் தேவ சித்தத்தை செய்யும்படி, உலக மக்கள் வாழ்கிற வாழ்க்கையை நாம் வாழும்படி இயேசு நம்மை இந்த உலகத்தில் அனுப்பாமல் தேவ சித்தத்தின்படி வாழ நம்மை அவர் அனுப்பியிருக்கிறார். ஆகையால் அன்பானவர்களே, மற்றவர்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லுவதும் தேவ சித்தத்தை நிறைவேற்றி நம் வாழ்க்கையின் மூலமாக அவரை மகிமைப்படுத்துவதும் நமக்கேற்றதாயிருக்கிறது. உலக மக்கள் எப்படி செய்கிறார்கள் அதே போல நானும் செய்வேன் என்றால் நாம் இயேசுவினால் அனுப்பப்பட்டவர்கள் அல்ல. உலக மக்கள் என்ன செய்கிறார்கள்? சதா பொறாமை உடையவர்களாய் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள், பொல்லாதவைகளை சிந்தித்து வாழ்ந்து கொண்டிருப்பார்கள், பொல்லாதவைகளை செய்து கொண்டிருப்பார்கள். அதே போல காரணமில்லாமல் மனிதர்களை நிந்தித்துக் கொண்டிருப்பார்கள், துன்பப்படுத்தி கொண்டிருப்பார்கள். அதே போல புறம் கூறி திரிகிறவர்களாய் இருப்பார்கள், பொய் புரட்டிலே புரளுகிறவர்களாயும் இருப்பார்கள். அதனால இயேசுவினால் அனுப்பப்பட்ட நாம அந்த தீமைக்கு பதில் தீமை செய்து கொண்டு அவர்கள் என்ன செய்தார்களோ அதன்படி நானும் செய்வேன், அவர்கள் அப்படி செய்கிறார்களே நான் மட்டும் நீதியாய் வாழ வேண்டுமா என்றெல்லாம் சொல்ல முடியாது. நாம் அவர்கள் செய்கிற காரியங்களை நாம் செய்ய முடியாது. அப்படி என்றால் இந்த பொய் புரட்டுகளும் மற்றவர்களை நிந்திக்கிறதும் துன்பப்படுத்துவதும் பொறாமை குணமுடையவர்களாய் பெருமை குணமுடையவர்களாய் இருப்பது உலக குணங்கள், மாம்ச குணங்கள். அது இல்லாமல் நாம் இந்த உலகத்திலே வாழ முடியாது. அப்போ அதை ஜெயிக்க என்ன செய்யணும்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மை இந்த உலகத்தில் அனுப்பும் போது நமக்கு சாந்த குணத்தை தரித்து அனுப்பியிருக்கிறார். அந்த சாந்த குணத்தை வைத்து இந்த பொல்லாத குணங்கள் நம்மை சூழாதபடிக்கு, நம்மை அணுகாதபடிக்கு நம்மை பாதுகாத்துக் கொள்ள முடியும். சாந்த குணத்தினுடைய அடையாளங்கள் என்ன என்று பார்க்கும்போது பொறுத்து போவது, அதே போல தாழ்ந்து போவது, விட்டு கொடுப்பது, பகை மனதில் வைத்துக் கொண்டு பழிவாங்காமல் இருப்பதுதான் இந்த நான்கு குணலட்சணங்கள் இந்த சாந்த குணத்தினுடைய அடையாளங்கள். இந்த சாந்த குணத்தினால் மட்டும்தான் நாம் மற்ற உலக உலக மனிதர்களைப் போல வாழாமல் இயேசுவினால் அனுப்பப்பட்டவர்களாய் வாழ முடியும். அந்த சாந்த குணம் நமக்குள் இருக்கிறதா?
இல்ல அவசரப்பட்டுக்கிட்டு ஏதோ ஒண்ணு செஞ்சுக்கிட்டு இருக்கோமா? அன்பானவர்களே, மனிதர்கள் மத்தியிலே நம்முடைய அமைதியை அழிந்து போகாமல் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு முக்கியமான ஆயுதம் தான் இந்த சாந்த குணம். நம் அமைதியை நாம் மனிதர்கள் மத்தியில் இழந்துவிடக் கூடாது என்பதற்காக நாம் இந்த சாந்த குணம் என்கிற ஆயுதத்தை கையில் எடுக்க வேண்டும். ஒருவேளை நாம் இயேசுவினால் அனுப்பப்பட்டும் சாந்த குணம் இல்லாமல் இருந்தால் பிரயோஜனம் இல்லை அன்பானவர்களே. சாந்த குணத்தோடு நாம் இருக்கும்போது இந்த உலகத்திலே நாம் அமைதியை இழக்காமல் நம்முடைய முன்னேற்றத்தையும் இழக்காமல் வாழ முடியும். ஒருவேளை சாந்த குணம் இல்லைன்னா, எல்லாத்துக்கும் அவசரப்படுகிற குணம் நமக்கு இருந்ததுன்னா, இந்த உலக உலகத்திலே நாம் அமைதியையும் இழந்து விடுவோம், முன்னேற்ற பாதைகளும் நம் அவசர புத்தியினாலே இழந்து விடுவோம். ஆனால் சாந்த குணம் நமக்கு இருக்குமானால் பொறுத்து போவோம், விட்டு கொடுத்து வாழ்வோம், அதே போல தாழ்ந்து போவோம், பகைக்கு பகை சாதிக்க மாட்டோம். ஆகையால் அன்பானவர்களே, இயேசுவினால் அனுப்பப்பட்ட நம்முடைய அடையாளம் சாந்த குணம். அந்த சாந்த குணத்தை வைத்து நாம் உலகத்தை ஜெயிக்க கர்த்தர் கிருபை தருவாராக. ஆமென்.